ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காய் கருவாடு போட்டு குழம்பு வைக்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பெரிய வெங்காயம் போட்டு தான் தாளிச்சிருக்கேன். அப்புறம் கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து கத்திரிக்காவை பெரட்டாமல் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வணங்குறதுக்காக மூடி வைக்க போகிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். பெரட்டி விட்டுக்கலாம். அப்புறம் பாருங்கள், மல்லித்தூள் கொஞ்சம், நீங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா இருந்தால் அது போட்டுக்கலாம். நான் வந்து கடையில் தான் குழம்பு மிளகாய்த்தூள் வாங்கி வச்சுருக்கேன், அதுதான் போடுவேன். குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு பெரட்டிட்டு கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வணங்கட்டும். மசாலு எண்ணெயில் நல்லா மசால் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவாடு போட்டுக்கலாம். இதுதான், இது என்ன கருவாடுன்னு எனக்கு தெரியல, ஆனால் எங்கள் ஊரில் இதை சூடன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள் இது என்ன கருவாடுன்னு. போட்டு பரட்டிக்கலாம். கருவாடு வேகிறதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். கருவாடு வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் கத்திரிக்காய் வகையிலே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் நான் இப்போ உப்பு போடலை. நல்லா வேகட்டும். நம்ம அடுத்து அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையான தண்ணியோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க.
நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கணும், பச்சை வாசம் போகணும். ஏன்னா நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, தேங்காய், பூண்டு இதெல்லாம் வந்து பச்சை அரைச்சி போடுறதுனால அந்த நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்க கொதிக்க தான் அந்த பச்சை வாசம் போகும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். KOBINASRI VINODHINI channel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை லிங்க் பண்ணுங்கள். Okay, bye.